மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றீங்களா? அப்போ கட் ஆஃப் பத்தின உங்க எல்லா கவலைக்கும் இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறோம். ஏன்னா இதுவரைக்கும் இருந்த எல்லா கணக்கீடுகளையும் மாத்தி போட்ட ஒரு முக்கியமான தகவலை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஓகே, இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல கட் ஆஃப் எப்படி மொத்தமா மாறிடுச்சுன்னு பார்ப்போம். அப்புறம் புதுசா வந்திருக்கிற ஸ்கோர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஏன் இவ்ளோ பெரிய டிராப் ஆச்சுங்கிற காரணத்தையும் இந்த அனாலிசிஸ் எப்படி பண்ணாங்கன்னு பார்த்துட்டு கடைசியா நீங்க சேஃப் சோன்ல இருக்கீங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ள போகலாம்.
இதுவரைக்கும் நீங்க கேட்ட பார்த்த கட் ஆஃப் கணிப்புகள் எல்லாத்தையும் அப்படியே ஓரமா வச்சிருங்க. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் மொத்த சினாரியோவையுமே மாத்தி போட்டிருக்கு. சரி, எப்படி இவ்ளோ பெரிய டிராப் ஆச்சு? என்ன காரணம்? அதுக்கு ஒரு பெரிய பதில் இருக்கு. ஆனா அந்த பதிலை நாம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய அந்த புது நம்பர்ஸ் என்னன்னு பாத்துரலாம் வாங்க.
ஓகே, இப்போதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லைடுக்கு வந்திருக்கோம். நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த மேஜிக் நம்பர்ஸ், புதுசா கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மார்க்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஜெனரல் டர்னுக்கு 27+, பிசிக்கு 26+, எம்பிசிக்கு 25+, எஸ்சிக்கு 24+, எஸ்சிஏ எஸ்டிக்கு 23+. பாத்தீங்களா எவ்ளோ பெரிய இறக்கம்! இது உண்மையிலே நிறைய பேருக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்திருக்கு. நிறைய பேர் இப்ப ரேஸ்ல உள்ள வந்திருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த பழைய கணிப்புக்கும் புது கணிப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை. அடேங்கப்பா, ஜிடியில 33ல இருந்து 27க்கு வந்திருக்கு. பிசில 32ல இருந்து 26. கிட்டத்தட்ட எல்லா கம்யூனிட்டிலையும் பாத்தீங்கன்னா ஒரு 5ல இருந்து 6 மார்க் குறைஞ்சிருக்கு. இது சும்மா சாதாரண விஷயம் இல்ல, ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சர் இது.
சரி சரி, எப்படி இவ்ளோ பெரிய டிராப்? இதுதான் எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி. இதுக்கு பின்னாடி பல காரணங்கள்லாம் இல்ல, ஒரே ஒரு காரணம் தான். அது பேரு தான் டிகிரி ஃபில்டர்.
அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். இந்த வேலைக்கு டிகிரி படிச்சவங்க தகுதி இல்லாதவங்க. அதனால ஹையர் குவாலிஃபிகேஷன், அதாவது யூஜி பிஜி டிகிரி வச்சிருக்கிறவங்கள இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல இருந்து நீக்கிடுவாங்க. இதான் இந்த டிகிரி ஃபில்டர்.
சோ யாருக்கெல்லாம் சான்ஸ் இருக்கு? 8ல இருந்து 12th வரைக்கும் படிச்சவங்க, டிப்ளமோ, ஐடிஐ முடிச்சவங்களுக்கு தான் வாய்ப்பு. ஆனா யூஜி, பிஜி, ஏன் பிஇ மாதிரி ப்ரொஃபஷனல் டிகிரி வச்சிருந்தாலும் அவங்க தகுதி நீக்கம் செய்யப்படுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த டிகிரி ஃபில்டர் உண்மையிலே நடக்குமா? இது வெறும் கெஸ் ஒர்க்கா? இல்லவே இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பக்கா டேட்டா அனாலிசிஸ் இருக்கு. வாங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த அனாலிசிஸ் பண்ண மஹி அகாடமிக்கு ஒரு நேரடி அனுபவமே கிடைச்சிருக்கு. 40க்கு 39 மார்க் எடுத்த ஒருத்தரை நேர்ல மீட் பண்ணிருக்காங்க. அவர் ஒரு பிஇ டிகிரி ஹோல்டர். பாத்தீங்களா, டாப் ஸ்கோரர் ஒரு டிகிரி ஹோல்டரா இருப்பாங்கன்னு கணிச்சது அவங்க கண்ணு முன்னாடியே உண்மையாகிருக்கு. இதுதான் இந்த டிகிரி ஃபில்டர் கான்செப்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆதாரம்.
சோ இந்த டேட்டாவை வச்சு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மார்க் ரேஞ்ச்லயும் உதாரணத்துக்கு 38 மார்க் எடுத்த 6 பேர்ல டிகிரி இல்லாதவங்க ஒரு 2 பேர் இருக்கலாம்னு கணக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி 25 மார்க் எடுத்த 418 பேர்ல கிட்டத்தட்ட 250 பேர் டிகிரி இல்லாதவங்களா இருக்கலாம்னு மதிப்பிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மையான போட்டியை காட்டுற நம்பர்ஸ்.
இந்த கணக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலாவை பேஸ் பண்ணிருக்கு. அதுதான் 1:4 ரேஷியோ. அதாவது ஒரு வேகன்சிக்கு 4 தகுதியானவங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஜிடில 40 வேகன்சினா 40 பெருக்கல் 4, அதாவது 160 பேரை கூப்பிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, டாப் மார்க்ல இருந்து டிகிரி இல்லாதவங்களை மட்டும் எண்ணிட்டே வருவாங்க. எப்ப அந்த 160வது நபர் வராரோ அவர் எடுத்த மார்க் தான் கட் ஆஃபா மாறும். இவ்வளவுதான் லாஜிக்.
சரி, இவ்ளோ டேட்டா அனாலிசிஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்ப உங்களுக்கான கேள்வி, நீங்க சேஃப் ஜோன்ல இருக்கீங்களா? உங்களுக்கான அந்த சேஃப் ஸ்கோர் என்ன? வாங்க ஃபைனல் டேக்அவே என்னன்னு பார்க்கலாம்.
ஸோ பாட்டம் லைன் இதுதான். நீங்க ஜென்ரல் டர்ன்னா 27 அல்லது அதுக்கு மேல, பிசினா 26+, எம்பிசினா 25+, எஸ்சினா 24+, எஸ்சிஏ அண்ட் எஸ்டினா 23+. இந்த மார்க்ஸ், அதாவது பார்ட் பில இந்த மார்க்ஸ் அல்லது இதுக்கு மேல நீங்க எடுத்திருந்தா ஸ்கில் டெஸ்ட்டுக்கு தயாராகிறதுக்கு நீங்க ஒரு நல்ல இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம்.
இப்போ இந்த டேட்டாவெல்லாம் பார்த்த பிறகு வரப்போற ஷார்ட் லிஸ்ட்டை பத்தி உங்க பார்வை எப்படி மாறி இருக்கு? கண்டிப்பா ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இது வெறும் நம்பர்ஸ் இல்ல, பல பேருக்கான ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய நம்பிக்கை. சோ அடுத்த கட்டத்துக்கு